அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏப்பா, என்ன பிரச்சனைன்னு யாராவது சொல்லுங்களேன்ப்பா. பாவம் அண்ணன் ஆசைப்பட்டு கேட்குறாரு, நானே சொல்கிறேன்.
A few moments later.
ஆஹா, இதுதான் பிரச்சனையா? ஏப்பா, இருக்கிற பணத்தை ஆளுக்கு சமமாக பிரிச்சுக்கிட்டு போக வேண்டியதானே? என்னோட ஒரு தம்பி ஒத்து வர மாட்டேங்கிறானே. ஆமாம், சொத்து எவ்வளோ தேரும்? மொத்தம் முப்பது லட்சம் ரூபாய். ஆஹா, பல்க் அமௌண்ட்டு தான்யா. ஆமாம், நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? மூணு பேர். அப்புறம் என்னையா பிரச்சனை? ஆளுக்கு பத்து லட்சமாக எடுத்துகிட்டு போக வேண்டியதானே? அங்கே தானே சிக்கலே. என்னய்யா சிக்கல்? ஒருத்தர் செத்துட்டாரே. செத்தவனையும் சேர்த்து தான் கணக்கு போட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கானா? ம் ஏப்பா, அப்போ ரெண்டு பேர் தானே, ஆளுக்கு பதினஞ்சு லட்ச ரூபாயை எடுத்துகிட்டு போக வேண்டியதானே? ப்ஷு. எப்பா, எதுக்குப்பா அடிக்கிற? இதைத்தானே காலையிலேருந்து பஞ்சாயத்தும் சொல்லிக்கிட்டு இருக்கு. நீயும் அதையே சொல்கிற. முக்கியமாக செத்தவருக்கு தான் பங்கு கொடுக்கணும். அப்பா, செத்தவருக்கு யாராவது இருக்காங்களா? ம் யாரும் கிடையாது. யாருமே இல்லைன்னா விட்டுட வேண்டியதானே ஐயா? அதை எப்படி விட முடியும்? கூட பிறந்த தம்பியாச்சே. நகமும் சதையுமா இருந்தோம். அப்பேற்பட்ட அவருக்கு எப்படி பங்கு கொடுக்காம இருக்க முடியும்? ஆஹா, சென்டிமெண்ட்டாக தாக்குறான் ஐயா. ம் ஏப்பா, நீ செத்து போன தம்பிக்கு பங்கு கொடுக்கணுன்ற, உன்னோட இன்னொரு தம்பி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறான். அது சரி, செத்து போனவரோட பங்கை யார்கிட்ட கொடுப்ப? கரெக்டாக கேட்ட. இதை காலையிலேருந்து இந்த பஞ்சாயத்தில் யாருமே கேட்கல. இப்போ சொல்கிறேன், யார்கிட்ட கொடுப்பேன்னு கேட்டல்ல. இந்த கூட்டத்தில் யாராவது என் தம்பியாக மாறி அந்த பத்து லட்சத்தை வாங்கிக்கிட்டா இந்த பஞ்சாயத்து முடிஞ்சிரும். ஏப்பா, அவர் சொல்கிற மாதிரி யாராவது ஒருத்தர் தம்பியா மாதிரி சொத்தை வாங்கிக்க வேண்டியதானே? என்னது இவ்வளோ பேர் இருக்காங்க, யாருமே பதில் பேச மாட்டேங்கிறாங்க. ம் அப்பன்னா நம்மளே களத்தில் இறங்கிட வேண்டியதுதான். ஜோசியக்காரன் சொன்னது பலிக்க போகுது. நமக்கு ஒரு பல்க் அமௌண்ட் வரும்னா அது இதுதான் போல இருக்கு. ஆமாம்.
A few moments later.
பாத்தியா, நான் இவ்வளோ சொல்லியும் என் தம்பியாக மாறுறதுக்கு யாருமே இங்கே தயாராக இல்லை. யாருமே இல்லைன்னு யாருப்பா சொன்னது? நான் இருக்கேன். இந்த நிமிஷத்துலேருந்து நான் தான் உன் தம்பி. போதுமா? அந்த பத்து லட்சத்தை நானே வாங்கிக்கிறேன்.
One hour later.
அப்பாடா, எல்லாருமே போயிட்டாங்க. ஏப்பா, உன் தம்பியோட பத்து லட்சம் பங்கை ஏன் ஊரில் ஒருத்தருமே ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க? அதுவா, அந்த பத்து லட்சத்தை ஏற்றுக்கிட்டா என் தம்பி வாங்கி வச்சிருக்கிற முப்பது லட்ச ரூபா கடனை அடைக்கணுமே, அதான். என்ன அது, முப்பது லட்ச ரூபா கடனா? ஆமாம், முப்பது லட்ச ரூபா எப்போ கொடுக்க போகிற? ஏப்பா, செத்து போன தம்பியோட பங்கை கழிச்சா இருபது லட்சம் ரூபாய் தானேப்பா? செத்து போனவனுக்கு எதுக்கு பங்கு கொடுக்கணும்? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள்.